Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. நண்பர்கள் யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்தமான 8 கோடிக்கும் அதிகமான மக்கள் முட்டாள்தனமாக முட்டாள்களாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இதுல கொண்டிருந்தார்கள் என்று சொல்வதை காட்டிலும் கொண்டிருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்வதுதான் மிக பொருத்தமாக இருக்கும். அப்படி பாருங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்தமான கோடிக்கணக்கான மக்கள் முட்டாள்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அவர்களது அறிவு கண்ணை திறக்க வந்த ஒரே ஒரு அதி புத்திசாலி யார் என்றால் அவர்தான் யார் என்று இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமா பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். நேற்றுக்கு முன்தினம் தவெக கட்சி தலைவரான வாரிசு நடிகர் பனையூர் பண்ணையார் விஜய் அவர்கள் பேசியது குறித்து ஒரு காணொலி விரிவாக பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம், பாருங்க. அந்த காணொலியை நிறைவு செய்யும் போது நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, விஜய் அவர்கள் யாருடைய மறு வடிவம் என்பதை இந்த காணொலியில் சொல்றோம்னு சொல்லி, அதற்கு முன்பாகவே நிறைய நண்பர்கள் கமெண்ட் வாயிலாக விஜய் யாருடைய மறு வடிவம் என்று தெரியப்படுத்தியிருக்காங்க. அதை நம்ம அடுத்து பார்ப்போம். இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது புத்திசாலி. ஒரு காமெடியில வருகின்ற டைலாக், அப்பா புள்ள பேசும்போது அப்பா வந்து மகன் கிட்ட கேட்பாரு, ஏண்டா அறிவு இல்லாம ஒருத்தன் எத்தனை வருஷம் தாண்டா வாழ முடியும் அப்படின்ட்டு. தெரியாதுப்பா உனக்கு என்ன வயசாகுதுன்னு கேட்பாரு அந்த பையன். கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் பாருங்க, நம்ம எல்லாம் அறிவு இல்லாம இத்தனை வருஷம் வாழ்ந்துட்டு இருக்கோன்ட்டு நமக்கே தெரியாம இருந்திருக்கு. அப்படி தெரியாம இருந்த நம்மளோட அறிவு கண்ணெல்லாம் திறந்து நம்ம அறிவை தெளிய வைக்க வந்த ஒரே ஒரு புத்திசாலி இப்போதைய தமிழ்நாட்டுல இருக்காருன்னு சொன்னா அது வேற யாருமே கிடையாது, ஒரே ஒருத்தர் தான். அவரு பிரச்சார வாகனத்துக்குள்ள உட்கார்ந்துக்கின்னு லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விளையாடுறாரு இல்லைங்களா? அந்த விளையாடுகின்ற காட்சியை கேமராவில் படம் பிடித்து பனையூர் பண்ணையாரோட ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் பரப்ப விட்டுங்கிறாங்க. இதை போன்ற பேக்ரவுண்ட் எல்லாம் போட்டு என்னை பார்த்து பயந்துட்டீங்களா சிஎம் சார் விஜய் அவர்கள் கேட்டது. என்னை பார்த்து பயந்து போயிட்டு எனக்கு நிறைய கண்டிஷன்ஸ் எல்லாம் போடுறாங்க.
இதை தாண்டி ஒரு ரூல் ஒண்ணு போட்டாங்க, பஸ்ஸுக்குள்ளேயே இருக்கணுமா, பஸ்ஸை விட்டு வெளியில வரக்கூடாதா, கையை இவ்வளவுதான் தூக்கணுமா, இப்படியே வரணுமா, மக்களை பார்த்து சிரிக்காத, மக்களை பார்த்து கையசைக்காத, இப்படியெல்லாம்.
முதலும் கோணல் முற்றும் கோணல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஸ்டார்டிங்லயே உலகமாக பொய். இது வரைக்கும் பாருங்க, பல ஆண்டுகள் அரசியல் செய்த அரசியல் கட்சிகள் கூட சொல்லாத பொய்ய கட்சி ஆரம்பித்து ஆட்சிக்கே வரல, அதுக்குள்ள கொஞ்ச நாட்களுக்குள்ளாகவே வாயை திறந்தா பொய் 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 பொய். ஒட்டுமொத்தமான மக்களுக்காக இல்லைனாலும் இவரை நம்பி அங்க வந்து நிக்கிறாங்க இல்லைங்களா இளைஞர்கள், இவருடைய வெறித்தனமான ரசிகர்கள். அந்த ரசிகர்களுக்காகவாது கொஞ்சோண்டு நேர்மையான தெளிவான நியாயமான உண்மையை பேசக்கூடாதா? நம்ம எது பேசினாலும் எது சொன்னாலும் கண்மூடித்தனமாக வெறித்தனமாக திங்க் பண்ணாம கைத்தட்டி விசில் அடிப்பதற்கு கூட்டம் இருக்குன்றதுக்காக, அதுக்காக இப்படியா? தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் எனக்கு எக்கச்சக்கமான கண்டிஷன்ஸ் போடுறாங்க. அதுவும் முக்கியமாக மக்களை பார்த்து கையசைக்க கூடாது, வண்டியை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சொன்னாங்கன்ட்டு. அந்த மாதிரி ஏதாவது ஒரு கண்டிஷன்ஸ் இருக்கா? இவர் தான் பாருங்க வெயிலுக்கு பயந்து வெளியே வராம ஏசி வாகனத்துக்குள்ளவே உட்கார்ந்துக்கின்னு இவருக்காக கூடுகின்ற கூட்டத்தை, இவரது ரசிக கூட்டங்களை பார்த்து ரசிச்சுட்டு இருக்காருங்க. இவர் ஏசி வாகனத்துக்குள்ள அமர்ந்து கொண்டு இவருக்காக கூடிய கூட்டத்தை பார்த்து ரசித்த அந்த காட்சியை படமாக்கி இவரது கண்மூடித்தனமான வெறித்தனமான மூடத்தனமான கூட்டம், வேற என்ன சொல்ல முடியுங்க, மூடத்தனமான கூட்டம் அந்த காட்சியை படமாக்கி சமூக வலைதளங்களை பரப்பிங்கிறாங்க. அதுவும் எப்படிங்க, ஒரிஜினல் மூவில பார்க்கும்போதே அந்த காட்சி அமைப்பு எரிச்சலா தான் இருக்கும், வெறுப்பா தான் இருக்கும். அந்த காட்சியோட வாய்ஸ் ஓவரை எடுத்து என்ன எங்கேயோ பார்த்திருக்கேன் பார்த்திருக்கேன்னு சொன்னீங்க, இன்னுமா தெரியல, பேக்ரவுண்டை போட்டு இவரை மிக்ஸ் பண்ணி வைக்கிறாங்க. ஏசி வாகனத்துக்குள்ளவே வெயில் படாம இவர் மணிக்கணக்கில் உள்ள இருந்துட்டு, ஆனா பாருங்க பழிய தூக்கி தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு காவல்துறை தான் எனக்கு இது போல கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்கன்றாரு. கொஞ்சோண்டு கிளாஸை திறக்கிறாரு, என்னப்பா வெளி உலகத்துல நடக்குதுன்னு எட்டி பார்க்கலான்ட்டு ஏசி வண்டியோட கிளாஸை திறக்கிறாரு. அப்படியே மீடியா மைக்கு மேல வருது. மேல வந்து அதை பார்த்துட்டு ஐயோ ஐயோ தெரியாம திறந்துட்டேனே, மீடியா மைக்கு வருதே, என்னப்பா இது அப்படின்னு எப்படி க்ளோஸ் பண்றாரு பாருங்க டோரை. ஏன் அந்த மாதிரி மீடியா மைக்கு மேல வந்த உடனே டக்குன்னு ஒரு கண்ணாடி டோரை மூடுறாரு? ஏன்னா பாருங்க, இவருக்கு அந்த குழு இருக்கு இல்லைங்களா, ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குற குழு, அந்த குழு எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட் தற்சமயம் பாருங்க அவர் கையில இல்ல. டக்குன்னு மீடியா ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு அதுக்கு ஏடா கூடமா எசக்கு பஸ்கா எக்கு தப்பா பதில் சொல்லி மாட்டீங்கன்னா
அவர்கிட்ட மைக்க தாங்க நீட்டாங்க. பாம்பை பார்த்த மாதிரி ஐயோ தெய்வமே விட்டுருங்க தெய்வம்னு ஓடுறாப்புல இவங்க.
இவர் பயந்து போயிட்டு பயத்துல வெளியவே வராம மைக்கை பார்த்தோன்னே உள்ளவே இவர் ஒளிந்து கொண்டு பழிய தூக்கி தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு காவல்துறை மேல போடுறாரு. இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் தான் எனக்கு போட்டாங்கன்னு. சரி விதிச்சாங்கன்னு வச்சுப்போமே, கட்டுப்பாடு சட்டத்துக்கு உட்பட்டு, அந்த சட்டத்துக்கு உட்பட்டு விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகள்லாம் கரெக்டா அவர் ஃபாலோ பண்ணாரா? அனுமதியை மீறி தான் திருச்சியில ரோட் ஷோ நடத்தினாரு. நியாயமா பார்க்க போனா தமிழ்நாடு அரசாங்கம் இவருக்காக விட்டு கொடுத்துருக்காங்க. சட்டத்தை மீறி போனா போட்டோம் ஒழிஞ்சு போட்டோம் ஏதாவது பண்ணிட்டு போட்டோம்ட்டு விட்டுட்டு இருக்கிறாங்க. இல்லைன்னா பாருங்க, அனுமதியை மீறி அனுமதி இல்லாம ரோட் ஷோ நடத்தியதற்காக சம்பந்தப்பட்ட விஜய் உட்பட எல்லோர் மீதும் சட்டப்படி நடவடிக்கை எடுத்து கைது செஞ்சிருப்பாங்க. போனா போட்டோம் தொலைஞ்சு போட்டோம் எப்படியாவது ஒழிஞ்சு போட்டோம்ட்டு விட்டு கொடுத்ததே ஒரு ஓவர் அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு எக்ஸ்ட்ரா ரெண்டு பிட்ட போடுறாரு. என்னை பார்த்து மிரண்டு போயிட்டு தமிழ்நாடு அரசு மிரட்டுறாங்க. என்ன சிஎம் சார் மிரட்டி பாக்குறீங்களா? நேரடியாகவே கேட்கிற.
நேரடியாவே கேட்கிறேன் சிஎம் சார், மிரட்டி பாக்குறீங்களா?
கேளுங்க, தப்பு கிடையாது. ஆனா அந்த மாதிரி கேட்பதற்கு முன்பாக இந்த ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறாங்க இல்லைங்களா, உங்க குழு 13 14 பேரும் கொண்ட ஏதாவது ஒரு குழு வச்சிருப்பீங்களா, அந்த குழுவுக்கு சம்பளம் பாக்கி வைக்காம கொடுத்துருங்க முழு தொகையும், பேசின தொகை எவ்வளவோ. ஏன்னா பாருங்க, நீங்க பேலன்ஸ் வைக்கிறதால தான் தப்பு தப்பா உங்களுக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறாங்க. அந்த ஸ்கிரிப்ட்ல என்ன இருக்குன்னு தெரியாம நீங்க பேசி அநியாயத்துக்கு ட்ரோல் மெட்டீரியலா மாறி நிக்கிறீங்க. உதாரணத்துக்கு முதலில் நடத்திய விக்கிரவாண்டி மாநாட்டிலே இவர் என்ன பேசினார் அம்பேத்கர் அவர்களை குறித்து? சாதிய ஒடுக்குமுறையை எதிர்த்து போராடிய தலைவர் என்று சொல்வதற்கு பதிலாக சாதிய ஒடுக்குமுறையை நிலைநிறுத்த போராடியவர் அம்பேத்கர் அப்படின்னு சொன்னாரா?
வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தையும் சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர், அவரையும் எங்கள் வழிகாட்டி என்று சொல்வதில் பெருமை கொள்கிறோம்.
இத்தனைக்கும் அந்த வார்த்தையை சொல்லும் போது பார்த்து தான் படிக்கிறார். ஏன் பார்த்து படிச்சு அந்த தப்பு வந்திருக்கு அப்படின்னு எழுதி கொடுத்துருக்காங்க. அப்படி எழுதி கொடுத்துருக்காங்க, அதோட அர்த்தம் என்னன்னு தெரியாம படிச்சுட்டாரு. சரி பாருங்க, ஃபர்ஸ்ட் தான் ஏதோ தப்பு நடந்து போச்சுன்ட்டு நாளாக நாளாக திருத்தி பாருன்னு பார்த்தா நாளாக நாளாக பின்னாடியே போறாரு. தமிழ்நாட்டுல இது வரைக்கும் ஆண்டாண்டு காலமாக ஆட்சி செய்து கொண்டு இருக்கும் ஆட்சியாளர்கள், ஆட்சியில் இருக்கும் கோடிக்கணக்கான தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்தமாகவே அறிவில்லாம இருக்கிறாங்க, முட்டாள்தனமா வாழ்ந்துருக்கிறாங்க, கண்மூடித்தனமா இருக்கிறாங்க. அவங்க எல்லோருடைய அறிவு கண்களை திறக்க வந்த ஒரே ஒரு புத்திசாலி நான் தான் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் இவர் மட்டும்தான் புத்திசாலி நினைத்து கொண்டு உண்டு இருக்காரு இல்லைங்களா. அப்படி உருட்டுற இவரோட உருட்டு எங்க போய் நிக்குது தெரியுங்களா? மீன் அரிப்புல போய் நிக்குது.
இங்க இருக்கிற மண் வளத்தை பாதிக்கிற இறால் பண்ணைகளை முறைப்படுத்தணும். கடலோர கிராமங்களை மீன் அரிப்புல இருந்து பாதுகாக்கிற அலையாத்தி காடுகளை அழிக்கிறத பத்தி தடுத்து நிறுத்தி அதுக்கு ஒரு வழி பண்ண வேண்டிய அரசாங்கத்துக்கு மீன் அரிப்புல இருந்து, மீன் அரிப்புல இருந்து,
கேட்கல சத்தமா, அதை விட கொஞ்சம் சத்தமா
மீன் அரிப்புல இருந்து, மீன் அரிப்புல இருந்து
எல்லாருக்கும் கேட்டுச்சுக்கலாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்தமான கோடிக்கணக்கான மக்களோட அறிவு கண்களை திறக்க வந்த ஒரே ஒரு புத்திசாலி நான் தான் சொல்லி ஊருக்குள்ள கட்சி ஆரம்பிச்சு சுத்தி நிற்கிற பனையூர் பண்ணையார் அவர்கள் பேசுகின்ற அந்த வார்த்தையை நீங்க எல்லாரும் கேட்டீங்களா காது கொடுத்து?
கடலோர கிராமங்களை மீன் அரிப்புல இருந்து பாதுகாக்க, மீன் அரிப்புல இருந்து, மீன் அரிப்புல இருந்து,
மீன் அரிப்புல இருந்து.
மீன் அரிப்பாமில்ல மீன் அரிப்பு எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்குமா தமிழ் வார்த்தையில? அதே போல மீன் அரிப்பு என்கின்ற வார்த்தையை அவர் சொல்ல வந்த வார்த்தை மண் அரிப்பு. அந்த இடத்துல அவர் அலையாத்தி காடுகளை குறித்து பேசுறார். மண் அரிப்பை தடுத்து நிறுத்த வேண்டிய அரசாங்கம் அதை தடுக்க மாட்டாங்க அப்படின்னு திமுக அரசை குறை சொல்ல அந்த இடத்துல பேசுறாரு. ஆனா பாருங்க, மண் அரிப்புன்னு எழுதி கொடுப்பதற்கு பதிலாக இவருடைய 13 பேர் கொண்ட அந்த குழு இவர் காலை வாரி விடணும்ட்டு மீன் அரிப்புன்னு மாத்திட்டு இருக்கிறாங்க. இவரும் பாருங்க, இவருடைய குழு எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட்ல இருக்கிற வார்த்தைகள்லாம் பக்காவா ப்ராப்பரா தான் இருக்கும்னு ஓவர் கான்பிடன்ட்ல மீன் அரிப்புன்னு எழுதியிருந்ததை அப்படியே மாத்தாம மீன் அரிப்புன்னு படிச்சிருக்காரு. தன் கையில இருக்கிற பேப்பர்ல தப்பான எழுத்தை எழுதி கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம் தெரியாம கூட அப்படியே படிக்கிற இவர் தான் பாருங்க, வேற எங்கேயும் இல்லை, தன் உள்ளங்கையில இருக்கிற அந்த பேப்பர்ல இருக்கிறதே தவறுன்னு தெரியாத இவர் தான் 234 தொகுதியையும் சீர்தூக்கி நிறுத்தி புதுசா எங்கேயோ கொண்டு போய் தள்ள போறாராம். தலைவன் அப்படின்ற இடத்துல இருக்கும்போது அந்த ஸ்கிரிப்ட்ல என்ன எழுதியிருக்கோ அதை பாருங்க, கிராஸ் செக் பண்ணணும், வெரிஃபை பண்ணணும். இதுல நம்ம பேசுறோமே, இதுல எழுதி கொடுத்த எழுத்துக்கள்லாம் இதெல்லாம் உண்மையா பொய்யா, நம்ம இதெல்லாம் வேணும்னு கேட்கறோமே, இப்படி வேணும்னு கேட்கறது இதற்கு முன்பாக ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கான்ட்டு. உதாரணத்துக்கு நாகப்பட்டினத்துல எதையோ அமைக்கணும்னாரு.
இவ்வளவு பாரம்பரிய கடல் சார்ந்த ஊர்ல ஒரு கவர்மெண்ட் மெரைன் காலேஜ் ஒண்ணு கொண்டு வரலாம். கொண்டு வந்தாங்களா?
அடடா, ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குற குழுக்கு சம்பளம் பாக்கி மட்டும் இல்லைங்க, சம்பளமே சுத்தமா கொடுக்கறதுல போதுங்களே. ஆமா, நாகையில ஏற்கனவே தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகம் என்று ஒன்று இருப்பதே பாருங்க தவெக கட்சி தலைவருக்கு தெரியல. சோ இருக்கிற ஏற்கனவே தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகம் நாகையில புதுசா ஒன்று இல்லாததை போல அமைக்கணும்னு என்ன மாதிரி ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துருக்காங்க. அதை அப்படியே பாருங்க, தெரியாம கூட பார்த்து படிக்கிறாரு. நல்லா பாத்துக்கோங்க மக்களே, நண்பர்களே. முக்கியமாக பாருங்க, விஜய் அவர்களை ஃபாலோ பண்ற கண்மூடித்தனமான ரசிக அணில் கூட்டங்களே, வேற வழி கிடையாதுங்க. இந்த இடத்துல நம்ம சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா பாருங்க, அவர் பேசுவது சரியா தவறா என்று புரிந்து கொள்ளாமல் கூட விசில் அடிச்சு கை தட்டுறாங்க.
ஒரு கவர்மெண்ட் மெரைன் காலேஜ் ஒண்ணு கொண்டு வரலாம். கொண்டு வந்தாங்களா?
அவரும் பாருங்க, நம்ம பேசும்போதெல்லாம் கை தட்டுறாங்கன்ட்டு அந்த கைத்தட்டலை ரசிப்பதற்காக, காதுல ஏத்தி கொள்வதற்காக பேஸ்ட் பேஸ்ட் நிறுத்திடுறாரு. கை தட்டுறாங்க. அப்புறம் பாருங்க, அந்த கைத்தட்டலை ரசித்து விட்டு மறுபடியும் பேச தொடங்குறாரு. சரி, மண்ணரிப்ப மீனரிப்பா மாத்தி எழுதி கொடுத்தது கூட தெரியாம அதோட உள்ளார்த்தம் என்னன்னு கூட பாருங்க உள்வாங்கி கொள்ளாமல் அப்படியே ஸ்கிரிப்டை பார்த்து படிச்சு இதை தான் தப்பு தப்பா சொல்றாருன்னு பார்த்தா, அவரை குறித்து பெருமை தட்டி கொள்ளும் அந்த இடத்துல கூட பாருங்க, அடக்குமுறை அடுக்குமுறையா மாறிடுது.
வேணாம் சார். இந்த அடுக்குமுறை, இந்த அராஜக அரசியல்லாம் வேணாம் சார்.
இதை பார்க்கும்போது கூலிக்காரன் அப்படின்னு ஒரு திரைப்படத்துல வைரக்கல் என்று நினைத்துக் கொண்டு வில்லன் ராதாரவி கண்ணாடி கல்லை வச்சு சுத்தி நிற்பாரு. ஆனா பாருங்க, விஜயகாந்த் என்ட்ரி ஆகி, ஏன் ஒரிஜினல் வைரக்கல் என்கிட்ட இருக்குடா, கண்ணாடி கல்லுக்கும் வைரக்கல்லுக்கும் வித்தியாசம் தெரியாத நீ எல்லாம் ஒரு வில்லனாடா அப்படின்னு நாக்க கடிச்சிக்கினே சுத்துவார் ஒரிஜினல் வைரக்கல்ல. கிட்டத்தட்ட அந்த டயலாக் தான் ஞாபகத்துக்கு வருது. நீங்க தலைவர்ல சார், ஓவர் நைட்ல ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு மக்களை 2026 சிஎம் சீட்ல உட்கார்ந்து ஆள போற தலைவர்.
இந்த அடுக்குமுறை.
அடக்குமுறைக்கும் அடுக்குமுறைக்கும் வித்தியாசம் தெரியல, மாத்தி எழுதி கொடுத்துருக்காங்க. அது கூட பாருங்க தெரியாம அப்படியே படிக்கிறது. அடுக்குமுறை அரசியல் அராஜகம் வேண்டாம் சிஎம் சார் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அடுக்குமுறை, சாரி, அடக்குமுறைனா என்னன்னு தெரியுமா? அராஜக அரசியல் செய்வதென்றால் என்னன்னு தெரியுமா? கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் விஜய் அவர்களுக்கு. தலைவாண்ட ஒரு திரைப்படம் வந்து இல்லைங்களா, டைம் டு லீட் அப்படின்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணியிருந்தாரு அந்த படத்தோட தீமாக. உடனே என்ன பண்ணாங்க, ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருந்த சமயத்துல, எது நான் இருக்கும்போது டைம் டு லீடா விடுவோமா, விடாதீங்கப்பா அந்த படத்தை வெளியேன்னு முடக்கி வச்சிருந்தாங்களே. அப்படி முடக்கி வைத்த அந்த சமயத்தில் தானே அப்பாவும் மகனும் மாறி மாறி அம்மா எப்படியாவது ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்கம்மா. எதுக்குப்பா? உங்க காலில் விழுந்துடுறாங்க, நாங்க உங்க காலையே விழுந்துடுறோம், மன்னிப்பு கேட்கறோம், டைம் டு லீட வேணா எடுத்துடுறோம், அதுக்காக நீங்க படத்தை முடக்காதீங்கம்மா தாயே. எங்கம்மாங்கிறீங்க? இங்கதான் இருக்கிற, வாங்க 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 வாங்க. அங்க வந்துட்டாங்களா? அங்க வரலங்க, அங்க இருந்து அங்க போயிட்டாங்க. அப்படியா அங்க போறோம்னு சொல்லி பறந்து போய் அங்கேயாவது இருக்காங்களா? இல்லைங்க, அந்த ரெண்டு இடத்துல இருந்து மூணாவது இடத்துக்கு போயிருக்காங்க. சரி நாங்களும் அங்க பறந்து போறோம்னு மாத்தி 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 பந்தாடி அப்பாவும் மகனும் ரெண்டு பேரும் சேர்ந்து போற எல்லா இடத்துலயும் ஃபாலோ பண்ணி காலில் போய் விழுந்தீங்களா? ஞாபகம் இருக்குங்களா? கொஞ்சம் டைம் டிராவல் டிவைஸ் யாருக்கிட்டவாது உங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல ஏதாவது ஒரு சினி டெக்கார்ஸ் கிட்ட இருந்ததுன்னா வாடகைக்கு வாங்கி 2013ஆம் ஆண்டை பின்னோக்கி போய் பாருங்க. அரசியல் அராஜகம் அடக்குமுறை என்னவென்று உங்களுக்கு ஞாபகம் இருக்க வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இன்னைக்கு 2025 கட்சி ஆரம்பித்த கையோடு உங்களை அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு சொல்றீங்களே, ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு கூப்பிடுறீங்க இல்லைங்களா? ஏன் அன்றைக்கு அம்மா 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 என்று அழைப்பதற்கு பதிலாக மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களை ஆன்டின்னு கூப்பிட்டு பார்க்க வேண்டியதுதானே?
மாண்புமிகு தமிழக முதல்வர் அம்மா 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 அவர்களை சந்திக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கோம். அவங்க கூடிய சீக்கிரம் எங்களை மீட் பண்ணுவாங்கன்னு நாங்கள்
மன்னிச்சுங்க ஆண்டி, டைம் டு லீட்னு போட்டது தப்பு தான் ஆண்டி. எப்படியாவது என் படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு கொஞ்சம் மனசு வைத்து கருணை கண் கொண்டு திறந்து பாருங்கள் ஆன்டின்னு வீடியோல பதிவு பண்ண வேண்டியதுதானே? ஏன் அந்த இடத்துல அம்மா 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 அம்மான்னு சொல்லிங்கன்ட்டு
அம்மா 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 அம்மா.
நாங்க கேட்கலங்க. இப்ப கேட்பாங்க இல்லைங்களா நீங்க இதை போல கேவலமா நடந்து கொள்வதை பார்க்கும்போது. அதே மாதிரி அடக்குமுறை அராஜக அரசியல்னா என்னன்னு தெரியுங்களா? மறைந்த முன்னாள் முதல்வர், நண்பர்கள் யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க, என்னப்பா இது மறைந்தவர்களை குறித்து நீங்க பேசுற மாதிரி தெரியுதுன்னு வேற வழி கிடையாதுங்க. வரலாற்று ரீதியான ஆதாரங்களை எடுத்து போட்டு ஆகணும். மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் வீட்டில இருந்து கிளம்புவதற்கு முன்பாகவே பாருங்க, பொதுமக்கள் போற பாதையை மறைச்சிடுவாங்க, டிராபிக்கை நிறுத்திடுவாங்க. அவங்க எப்ப பாருங்க வீட்டுல இருந்து கிளம்பி போய் சேர வேண்டிய இடத்துக்கு போறாங்களோ அதற்கு பிறகுதான் பாருங்க ரூட்டை கிளியர் பண்ணுவாங்க. இப்போ இருக்கிற தலைமுறைக்கு அது தெரிவதற்கு முன்பாக அன்றைக்கு இருந்த தலைமுறைக்கு இதெல்லாம் நல்லாவே தெரியும். முக்கியமாக 1991ஆம் ஆண்டில் முதல்வராக முதல் முதலாக பதவியேற்ற சமயத்தில் அந்த 5 வருட ஆட்சி காலத்தில் ஜெயலலிதா அவர்கள் செய்த கொடுமைக்கு பெயர் தான் பாருங்க சொல்லுவாங்க அராஜக அரசியல் அடக்குமுறை என்று. அதே அடக்குமுறை அராஜக அரசியல் வரிசையில விஜய் அவர்களுக்கு அதெல்லாம் என்னென்ன அர்த்தம் தெரியுங்களா? அதாவது பாருங்க, ஒரு தனிப்பட்ட ரஜினிகாந்த் அவர்களுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் மோதல் ஏற்படுகிறது. அந்த மோதல் ஏற்படுவதற்கு காரணமாக இருந்ததே உண்மையை நியாயமா சொல்லணும்னு சொன்னா ரஜினிகாந்த் அவர்கள் தான். அவர் தான் பாருங்க இன்றைக்கு விஜய் அவர்கள் எப்படி அவரோட சினிமா மாச பூஸ்ட் பண்ணிக்கிறதுக்காக
நான் உங்களோட பேசக்கூடாதா? உங்க குறைகளை நான் கேட்க கூடாதா? உங்களுக்காக நான் குரல் கொடுக்க கூடாதா?
கிட்டத்தட்ட அதே மாதிரி அன்றைக்கு இருக்கிற தலைமுறை ரஜினிகாந்த் ரசிகர்களை ஏமாற்றுவதற்காகவும் அவருடைய சினிமா வாழ்க்கையை பில்டப் பண்றதுக்காக ரஜினிகாந்த் அவர்கள் தான் பாருங்க அந்த மோதலை முதல் முதலாக உருவாக்குகிறார். ரஜினிகாந்த் அவர்கள் உருவாக்கிய அந்த மோதலை ஜெயலலிதா அவர்கள் அவங்க பங்குக்கு அவங்களோட அதிகாரத்தை பயன்படுத்தி கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கிறாங்க.
ஃபர்ஸ்ட் பாருங்க, ரஜினிகாந்த் போஸ்டர் ஒட்டக்கூடாதுன்னு சொன்னா பிரச்சனை வந்துட போதுன்ட்டு சினிமா போஸ்டரே செவுத்துல ஒட்டக்கூடாதுன்னு தடை விதிச்சாங்க. சோ தனிப்பட்ட ஒருவருடன் ஏற்பட்ட மோதலுக்காக ஒட்டுமொத்தமாகவே ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி செய்கின்ற இதை போன்ற செயலை குறித்து தான் சொல்லுவாங்க பாருங்க, அடக்குமுறை என்றும் அராஜக அரசியல் என்றும். இன்னும் எடுத்து போட்டே இருக்கலாம். இந்த காணொலியில நேரம் தான் இருக்காது, நண்பர்களுக்கும் பொறுமை இருக்காது. அடக்குமுறை அராஜக அரசியல் என்றால் அந்த சமயத்தில் நடத்தியது என்னென்னு சொல்லி அவ்வளவு எங்க அடுத்தவங்களை பார்த்து சொல்றாரு இல்லைங்களா விஜய் அவர்கள், அடக்குமுறை பண்ணாதீங்க, அராஜக அரசியல் காட்டாதீங்க அப்படின்னு சொல்லி. இப்போ விஜய் அவர்கள் செய்ததற்கு பெயர் நாங்க திருச்சியில ரோட் ஷோ நடத்தது இவர்கிட்ட பர்மிஷன் கொடுத்தாங்களா? முறையா அனுமதி வாங்கினாரா? வாங்கலீங்களே. ரோட் ஷோ நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்கல. அனுமதியை மீறி தான் பாருங்க, எந்த ஒரு அதிகாரத்தில் இல்லாமலேயே எவ்வளவு பெரிய அநியாய அக்கிரமம் பண்ணார். எத்தனை மணி நேரம் பாருங்க பொதுமக்களுக்கு தொல்லை கொடுத்தாரு. என்ன பாருங்க, இவர் பிரச்சார வாகனத்துக்கு பின்னாடி வந்த கூட்டம்லாம் பொதுமக்கள் கிடையாதுங்களே, பொதுவான மக்கள் கிடையாதுங்களே. வேலை வெட்டி விட்டுட்டு எல்லாரும் பொதுமக்கள் ஒண்ணு இவர் பின்னாடி வரலீங்களே, ஐயா நீங்க தான் எங்களை காப்பாற்ற வந்த தெய்வம் அப்படின்னு சொல்லி இவரை ரசிக்கிற, இவரை ஃபாலோ பண்ற கண்மூடித்தனமான கூட்டம் தான் பாருங்க இவர் பிரச்சார வாகனத்துக்கு பின்னாடியே வந்து மணிக்கணக்கில் திருச்சியில பாருங்க அனுமதியே இல்லாம ரோட் ஷோ நடத்தி ஒட்டுமொத்தமான பொதுமக்கள் வேலையும் பொழப்பையும் கெடுத்தாரு. சோ ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்பாக எந்த ஒரு அதிகாரம் இல்லாத சமயத்திலேயே பாருங்க, ஒரு நடிகர் என்கின்ற இடத்தில் இருக்கும் போதே இவ்வளவு கூட்டத்தை கூட்டி தொல்லை கொடுக்கிறார்னு சொல்லும் போது, ஒருவேளை ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டா என்னன்னு தொல்லை கொடுப்பாரு. ஆனா பாருங்க, இவர் அடுத்தவங்களை பார்த்து சொல்றாரு, அடுக்குமுறை பண்ணாதீங்க, அரசியல் அராஜகம் காட்டாதீங்கன்ட்டு. சரி போட்டோம். இப்போ அனைத்து கட்சிகளுக்கும் மாற்றாக நான் வந்திருக்கேன், தமிழ்நாட்டுல புதிய எழுச்சியை இளைஞர்கள் மனசுல கூட்ட போறேன் அப்படின்னு சொல்லி தானே வந்திருக்காரு. அப்ப அந்த இடத்துல என்னென்ன கேள்வி கேட்கிறாரு அவரு?
இந்த திமுக அரசு மறுபடியும் ஆட்சிக்கு வரணுமா?
திமுக கட்சி மட்டும் ஆட்சிக்கு வர வேண்டுமா அப்படின்ற அந்த வார்த்தையை திமுகன்னு மட்டும்தான் பயன்படுத்தாரு. அந்த இடத்துல நியாயமா என்ன கேள்வி கேட்கணும்? 50-60 வருடங்களாக இரண்டு பெரும் திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டை கெடுத்து குட்டிச்சோறாக்கி வச்சிருக்காங்க ஆட்சி பண்ணி. அதனால பாருங்க, இத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்தும் தமிழ்நாட்டுல ஒண்ணுமே இல்லாம இருக்கிறோங்க. எதுவுமே கிடையாது தமிழ்நாட்டுல, ஒண்ணுமே இல்லை. இனிமே தான் பாருங்க, கட்ட வண்டியில போயினுங்கிறாங்க எல்லாரும், கட்ட வண்டியில போயினுங்கிறாங்க, மாட்டு வண்டியில தான் போயினுங்கிறாங்க, ரிக்ஷா தான் இழுத்துனுங்கிறாங்க எல்லாருமே. அதை மாத்த வந்த புதிய அவதாரம் தான் பாருங்க பனையூர் பண்ணையார். சோ அந்த பண்ணையார் கேட்க வேண்டிய கேள்வி, இரண்டு பெரும் திராவிட கட்சிகள் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டுமான்னு தான் கேட்கணும். ஆனா பாருங்க, அப்படி கேட்கலீங்களே. அந்த இடத்துல திமுக அப்படின்ற வார்த்தையை மட்டும் பயன்படுத்த வேண்டிய அவசியம் என்ன? அப்ப வாரிசு நடிகர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்ததன் உள்நோக்கம் என்ன? மீண்டும் மீண்டும் இரண்டு பெரும் திராவிட கட்சிகளே மாறி மாறி ஆட்சி செய்து கொண்டிருக்க வேண்டுமா? இந்த இரண்டு கட்சிகளில் ஏதாவது ஒரு கட்சியை மறுபடியும் வர வேண்டுமா? தமிழ்நாட்டை ஆள வேண்டுமா அப்படின்னு கேள்வி கேட்டா இவர் நியாயமானவர், பொதுவானவர், புதுமையானவர், புதிதானவர். ஆனா பாருங்க, அப்படி கேட்கலீங்களே.
திமுக அரசு மறுபடியும் ஆட்சிக்கு வரணுமா?
இரண்டு பெரும் திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்க ஒரே ஒரு திமுக கட்சியை மட்டும் கேட்டா ரூலிங் பார்ட்டி அவங்க தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரூலிங் பார்ட்டி இருக்கட்டுங்க, ஆண்ட கட்சி ஆண்டு கொண்டிருந்த கட்சின்ற ஒரு வார்த்தையாவது யூஸ் பண்ணணும் இல்லைங்களா? பண்ணலீங்களே.
திமுக அரசு மறுபடியும் ஆட்சிக்கு வரணுமா?
அப்ப அதோட உள்ளர்த்தம் உள்நோக்கம் என்னங்க? திமுக என்கின்ற ஒரே ஒரு கட்சியை மட்டும் எதிர்ப்பதன் காரணமும் உள்நோக்கம் என்ன? வேற எதுவும் கிடையாது. பிஸ்கே ஜேபியோட கையால் தான் பாருங்க இந்த விஜய் அவர்கள். அதை நம்ம யாரும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. சிபிஐ FBI எல்லாம் வச்சு கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவரோட ஸ்பீச்சும் அவரோட ஸ்கிரிப்டும் முழுக்க முழுக்க காட்டி கொடுக்குது விஜய் அவர்கள் யாருடைய மறுவடிவமாக இருக்கிறார் அப்படின்னு இன்றைக்கு வெளியிடும் காணொலியில் சொல்றோம்னு சொல்லியிருந்தோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் எல்லாருமே சொல்லிட்டாங்க பாருங்க, தற்குறி மலையோட மறுவடிவம் தான் விஜய் என்று. உண்மை அதுதான். ஆனா பாருங்க, பாதி உண்மை அது. இவர் யாருடைய மறுவடிவம் என்று சொன்னால் 50-50. ஒரு பாதி ரஜினியோட மறுவடிவம்.
பழைய காலத்துல ராஜாக்கள் வந்து இன்னொரு நாட்டுக்கு போய் கொள்ளையடிக்கிறாங்க, எங்க சொந்த நாட்டிலேயே சொந்த பூமியிலேயே கொள்ளையடிக்கிறாங்க.
அதே டயலாக தான் பாருங்க இவரு காப்பி அடிச்சு பேசுறாரு.
குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிற உங்களுக்கே இவ்வளவு இருந்தா
பணத்துக்கு பஞ்சம் இல்லை என்கிட்ட, நான் பணத்துக்காக அரசியலுக்கு வரேன், அது போதும் போதுன்ற அளவுக்கு எனக்கு நீங்க வாரி கொடுத்துட்டீங்க ரஜினிகாந்த் அவர்கள் பேசினார் அன்றைக்கு.
நான் அரசியலுக்கு பணத்துக்கோ பேருக்கோ புகழுக்கோ நான் வர்றது கிடையாது. அது நீங்க வந்து நான் கனவுல கூட நினைக்காத அளவுக்கு 1000 மடங்கு கொடுத்துட்டீங்க.
அதே டைலாக காப்பி அடிச்சு தான் பாருங்க இன்றைக்கு விஜய் பேசுறாரு.
என்னங்க பெரிய பணம் வேணுங்கிற அளவுக்கு பார்த்தாச்சு. அரசியலுக்கு வந்துதான் நான் பணம் சம்பாதிக்கணுமா என்ன? அதுக்கு கொஞ்சம் கூட அவசியமே இல்லை. எனக்கு எல்லாத்தையும் எல்லாமும் கொடுத்த உங்களுக்காக உழைக்கிறத தவிர.
சோ 50% மறுவடிவம் ரஜினிகாந்த் ஆகவும் இன்னொரு 50% மறுவடிவமாக பாருங்க தற்குறி மலை உருவத்துல இருக்காரு. வாய்க்கு வந்ததை மைக்குக்கு முன்னாடி வாந்தி எடுக்கிற வியாதி எப்படி தற்குறி மலைக்கு இருக்கோ அதே மாதிரிதான் பாருங்க அவருடைய மறுவடிவமாக விஜய் அவர்கள் இருக்காரு. சத்ரபதி வீர சிவாஜி தமிழ்நாட்டுக்கு வந்த நாட்கள்ல இருந்து ஆட்சியிலேயே இல்லாத திமுக பாருங்க மருதமலை முருகன் கோயிலுக்கு கரண்ட் கொடுக்கலன்னு எப்படி வாய்க்கு வந்ததை அடிச்சு தள்ளினாரோ அதே மாதிரிதான் பாருங்க இன்றைக்கு என்னென்ன தப்பு தப்பா எழுதி கொடுக்குறாங்களோ அதுல என்ன இருக்குன்னு உள்ள அர்த்தம் கூட தெரியாம அப்படியே படிக்கிறாருங்க விஜய் அவர்கள். எனக்கு எவ்வளவு கூட்டம் இருக்கு பாத்தீங்களா? இது கம்மி, இன்னும் அதிகமா இருக்குது. ஒட்டு மொத்தமான தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொருத்தர் குடும்பத்தோட மனசுக்குள்ள நான் வாழ்ந்துருக்கிறேன். எனக்கு கூடுகின்ற கூட்டத்தை பார்த்து பயந்துட்டீங்களா சிஎம் சார் அப்படின்னு இப்ப கேட்கிறாரு இல்லைங்களா? இந்த கூட்டத்தை பார்த்து விட்டு இதற்கு மேல பாருங்க தற்கொலை மலை கூட்டினாரு கூட்டம். அவர் போற எல்லா இடத்துலயும் முக்கியமா பாருங்க என் மண் என் மக்கள் அப்படின்ற ஒரு தலைப்புல ஒரு யாத்திரை ஒன்று நடத்தினார். ரோடு ரோடா போனார். அவர் போற எல்லா இடத்துலயும் பாருங்க எக்கச்சக்கமான கூட்டம். தற்கொலை மலைக்கு கூடிய கூட்டத்தை பார்த்து விட்டு 40 தொகுதியிலையும் நாடாளுமன்ற தேர்தல் வந்த அந்த சமயத்துல 40 தொகுதியிலும் பிஸ்கே ஜேபி கட்சி தான் ஜெயிக்கும் போல்துக அப்படின்னு உருட்டினாங்க. அந்த ரோடுகளில் கூடுகின்ற கூட்டம் போதாதுன்ட்டு மாநாடு ஒன்று நடத்தினாரு. தற்கொலை மலை அமித்ஷா, மோடி, ஜேபி நட்டா எல்லாரையும் கூப்பிட்டு மாநாடு நடத்துறாரு. அந்த மாநாட்டுக்கு கூடிய கூட்டம் எவ்வளவு கூட்டம் பாத்தீங்களா? இதே மாதிரி இன்றைக்கு விஜய் ரசிகர்கள் பேக்ரவுண்ட் போட்டு சோசியல் மீடியால பரப்புற மாதிரி அன்னைக்கு பிஸ்கே ஜேபி கட்சி சேர்ந்தவங்க படையப்பா பேக்ரவுண்ட் எல்லாம் போட்டு பரப்புனாங்க. காசு கொடுத்தா கூட்டியிருக்காங்க. அந்த கூட்டத்தை கூட்டினா அதே பேக்ரவுண்ட் தான் பாருங்க ஊருக்குள்ள போட்டு சுத்தி இருந்தாங்க பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க. அடுத்த முதல்வர் பாருங்க தற்கூரி மலை தான் பிஸ்கே ஜேபி கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்க போகுதுன்ட்டு. ஆனா இன்றைக்கு தற்கூரி மலை இருந்த இடம் தெரியாம காணாமல் போனதுதான் பாருங்க போயே போச்சு. தற்கூரி மலை ஆடாத ஆட்டமா? அவர் போற எல்லா இடத்துலயும் அவருக்காக ஒரிஜினல் கூட்டம் கூடுவதை போலவே பாருங்க காசை கொடுத்து செட்டப் பண்ணி அவர் ஆடாத ஆட்டத்தையா பாருங்க விஜய் அவர்கள் ஆட போறாரு. அதற்காக மட்டும் தற்கொலை மலையோட 50% மறுபடியும் விஜய் சொல்லலைங்க. அவருக்கு எழுதி விட்ட அதே ஸ்கிரிப்டோட கண்டினியூட்டி தான் பாருங்க விஜய் கிட்ட வந்திருக்கு. திமுக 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 திமுக, ஊழல் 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 ஊழல், குடும்ப அரசியல் குடும்ப அரசியல், குடும்ப ஆட்சி ஆட்சின்ட்டு தற்கொலை மலை பேசின அதே டயலாகோட கண்டினியூட்டியை பாருங்க விஜயை வச்சு பேச வச்சிருக்காங்க.
கொள்கைய சும்மா பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிற உங்களுக்கே இவ்வளவு இருந்தா, சொந்தமா உழைச்சி சம்பாதிச்ச எனக்கு எவ்வளவு இருக்கும்?
அது என்ன போற போக்குல ஒரு பிட்டு உழைத்து நான் சம்பாதிச்சிருக்கேன்னு சொல்லி என்ன உழைச்சிங்க? மூட்டை தூக்குனீங்களா? கை வண்டி எடுத்தீங்களா? ரிக்ஷா ஓட்டுனீங்களா? என்னத்தை உழைச்சிங்க அப்படின்னு சொல்லி உங்களோட உழைப்பு எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு ஒரு பேரண்ட்ஸ் சொல்றாரு பாருங்க.
என் பசங்க வந்து டாடி அந்த விஜய் படம் ரிலீஸ் ஆயிருக்கு, 1000 ரூபா கொடுங்கன்ட்டியா. நான் அந்த 1000 ரூபா சம்பாதிக்க 2 நாள் வேலை பார்க்கணும். நான் அந்த பணத்தை வந்து வாங்கிட்டு போறேனே, அவர் ஒவ்வொரு பொருளுமே என்னோட 1 ரூபா இருக்கு. நான் உழைச்சி அந்த காசை வந்து உழைச்சி, அவர் என்ன உழைச்சாரு சொல்லுங்க? அவர் என்ன எங்க மம்பட்டி எடுத்து உழைச்சாரு? நான் அந்த உழைச்சி அவனுக்கு கொடுக்கணும். இங்க வீட்டுல சட்டி பானைலாம் உருளுது, மிரட்டுறாங்க. நீ கொடுத்தாங்கன்னா எங்க தலைவரை போய் பார்க்கணும், முதல் ஆளை போய் பார்க்கணுன்றாங்க. இது என்ன எந்த கலாச்சாரம் சொல்லுங்க?
இதுதான் பாருங்க விஜய் அவர்களின் உழைப்புக்கு பின்னணியில் இருக்கும் ரியாலிட்டி. நான் உழைத்து வந்தேன்னு சொல்ற அந்த உழைப்பே பாருங்க இவருக்கு சொந்தமானது இல்ல, இவருடைய தந்தையாருக்கு சொந்தமானது. எஸ்.ஏ. சந்திரசேகர் என்கின்ற இவருடைய அப்பா டைரக்டர், அவர் மூலமாகத்தான் பாருங்க இவரோட பேசி ஹீரோ நாளைய தீர்ப்பு மூலமா வெளியே வந்தது. அடுத்தவர் உழைப்பின் மூலமாகத்தான் பாருங்க இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறார். ஆனா பாருங்க மூட்டை தூக்கி ரிக்ஷா இழுத்து ஏதோ ஜென்ம ஜென்மமா உழைத்ததை போல உழைச்சேன்னு சொல்றாரு. இவர் உழைத்த உழைப்பு எல்லாமே ஊருக்குள்ள இருக்காங்க இல்லைங்களா, கஷ்டப்பட்டு உழைத்து பேரண்ட்ஸ் தான். அந்த பேரண்ட்ஸுங்க துட்டு கொடுக்குற துட்டு 3 மாசம், வெறும் 3 மாசம் கால்ஷீட் கொடுத்து நடிச்சு முடிச்சு 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிருக்கிற இவரே உழைப்பாளின்னு சொன்னா, அப்போ காலம் முழுக்க வாழ்நாள் முழுக்க வண்டியை எடுத்து மூட்டை தூக்கினுங்கிற அவங்களுக்கு பேர்லாம் என்னன்னு சொல்லுவாங்க சார்? கோடீஸ்வரன் வேணா வச்சுக்கலாமா? 100 ரூபாய் டிக்கெட் 500 ரூபாயில இருந்து 2000 ரூபாய் வரைக்கும் வச்சு வித்து அந்த காசு மூலமாக இவருடைய செல்வாக்கை உயர்த்தி 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற அளவுக்கு உழைத்த இவருடைய உழைப்பு சினிமா மூலமா இளைஞர்களின் மனசை சீரழிச்சு கெடுத்து குட்டிச்சலாகி வச்சது போதாதுன்னு லைவா வந்துட்டாரு. இவர் லைவா வந்ததை பார்த்துட்டு கை தட்டுற இந்த ரசிக கூட்டம் இருக்காங்க இல்லைங்களா, இந்த கூட்டத்தோட எதிர்பார்ப்பு நீங்க என்ன நினைக்கிறீங்க? சரி, அந்த கூட்டத்தோட எதிர்பார்ப்பு இருக்கட்டும், அந்த கூட்டத்தின் மூலமாக விழுகின்ற ஓட்டு எந்த அளவுக்கு விழும்னு விஜயோட எதிர்பார்ப்பு இருக்குங்க. இந்த கேப்பையிலிருந்து நெய் வடிதுன்னு சொன்னா அதை கேட்கறதுக்கு கேன கூட்டம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? கேன கூட்டம் இருக்குன்னு சொல்லுவாங்கன்னு இருந்த கேன கூட்டத்தை உதாரணமா சொன்னவங்களை வச்சு சொல்றவங்க நம்ம. இப்ப இருக்கிறவங்களையோ இல்ல விஜய் அவர்களை ஃபாலோ பண்றவங்க நம்ம அதை போல சொல்லலைங்க. கேப்பையிலிருந்து நெய் வடிதுன்னு சொன்னா அதை கேட்கறதுக்கு கேன கூட்டம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த கேன கூட்டம் எந்த அளவுக்கு போகும்ட்டு இந்த காணொலி கிடையாதுங்க. நாளைக்கு வெளியிடும் காணொலியில ஒட்டு மொத்தமாகவே பாருங்க, விஜயோட அரசியல் எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு அந்த காணொலியில் பார்ப்போம். இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்க கருத்தில் நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.